இந்த கோயிலின் திருத்தலம் அருள்மிகு தேவாதீஸ்வரர் கோயில். இது வேலூர் மாவட்டத்தில் உள்ள நெமிலி வட்டம் அரும்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ளது. இது 1300 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட திருத்தலமாகும். இங்கே தேவேந்திரனுக்கு பதவி இழந்து பதவி பெற்ற ஸ்தலம் இது. அம்பிகேஸ்வரருடைய இது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறும் என்று கூறுகிறார்கள். அதாவது குழந்தை பேர் இல்லாதவர்கள் மனதில் வயிற்றில் ஒரு நீர்க்கட்டி போல் சிறு கட்டிகள் உருவாகின்றன. பல ஆஸ்பத்திரிகளுக்கும் போய் மருத்துவர்களிடம் சென்று அது பரிசோதித்த பிறகும் அது அப்படியே இருக்கிறது. பிறகு இந்த தேவாசி அம்மனிடம் வந்து வேண்டிக் கொள்ளும் பொழுது அந்த நீர்க்கட்டியானது மறைகிறது. 108 எலுமிச்சம் பழம் பிழிந்து அதன் சாறை பிழிந்து மக்கள் அதை Abhishekam செய்து அதை நீரை அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டு வந்தால் நாளடைவில் அது மறைந்து குழந்தை பேறு பெறும் என்று இது கூறுகிறது.
ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம்.
ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும். கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும். கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. அவள் முத்து கரங்களில் பூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். நதியாய் பாயும் பன்னீராலே Abhishekam. தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். நதியாய் பாயும் பன்னீராலே Abhishekam. தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம். அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும் கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும் கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு, முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. அவள் முத்து கரங்களில் பூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம், அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். நதியாய் பாயும் பன்னீராலே Abhishekam, தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். நதியாய் பாயும் பன்னீராலே Abhishekam, தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம், தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம். அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம், மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம்.
ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும் கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும் கருமாரி அம்மனின் அருள்மழையாலே மண் குளிரும். முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு, முன்னை வினைகளை ஓடிடச் செய்யும் அன்னையின் தீர்ப்பு. அவள் முத்து கரங்களில் பூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். நதியாய் பாயும் பன்னீராலே Abhishekam, தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். நதியாய் பாயும் பன்னீராலே Abhishekam, தினம் 40 கோடி நறுமலராலே அலங்காரம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம், தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம். அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். கலியுக தெய்வம் கருமாரி கலியுக தெய்வம். கலியுக தெய்வம் கருமாரி கலியுக தெய்வம்.
மகமாயி மனசு வச்சா மங்களமாய் வாழ வைப்பாள். ஈஸ்வரியாள் இரக்கம் கொண்டு எல்லோர்க்கும் வாழ்வளிப்பாள். அந்த கருமாரி கண் பார்த்து காலம் எல்லாம் காத்தருள்வாள். அந்த கருமாரி கண் பார்த்து காலமெல்லாம் காத்தருள்வாள். கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம், உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம். வாழ்வுக்கு வளமையெல்லாம் தந்திடுவாளாம். அந்த கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடிச் சென்றால் அவள் அருள் மழை பொழியும். நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும். நெஞ்சுருக பாடிச் சென்றால் அவள் அருள் மழை பொழியும். சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும். சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும். சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும். சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும். கருமாரி கருணையினால் கவலை பறக்குது. அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது. அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது. அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. செல்வம் பெருகுது. ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம். உலகையெல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம். உலகையெல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம். உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம். வாழ்வுக்கு வளமையெல்லாம் தந்திடுவாளாம். அந்த கருமாரி கருணையினால் கவலை பறக்குது. அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. செல்வம் பெருகுது. நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும். நெஞ்சுருக பாடிச் சென்றால் அவள் அருள் மழை பொழியும். நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும். நெஞ்சுருக பாடிச் சென்றால் அவள் அருள் மழை பொழியும். சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும். சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும். சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும். சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும். கருமாரி கருணையினால் கவலை பறக்குது. அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது. அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது. அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம், உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம். வாழ்வுக்கு வளமையெல்லாம் தந்திடுவாளாம். அந்த கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடி சென்றால் அவள் அருள் மழை பொழியும். நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடி சென்றால் அவள் அருள் மழை பொழியும். சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும், சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும். சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும், சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும். கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, என் நேரம் அவள் நாமம் நாம் உரைத்தாலே, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது, எந்த துன்பம் வந்தாலும் சென்று மறையுது. கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். ஓம் சக்தி சொல்லுக்குள்ளே உறைந்திருப்பாளாம், உலகை எல்லாம் காத்து என்றும் அருள் புரிவாளாம். உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம், உயிருக்குள் உயிரை வைத்து காத்து நிற்பாளாம். வாழ்வுக்கு வளமையெல்லாம் தந்திடுவாளாம். அந்த கருமாரி கருணையினால் கவலை பறக்குது, அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது, செல்வம் பெருகுது. நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும், நெஞ்சுருக பாடி சென்றால் அவள் அருள் மழை பொழியும். நெருப்பெல்லாம் அவள் முன்னே பூவாக மாறும். நெஞ்சுருக பாடி சென்றால் அவள் அருள் மழை பொழியும். சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும். சூலமும் கத்தியும் அவள் கரத்தில் ஜொலிக்கும். சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும். சுற்றும் பகை நீக்கி அவை நம்மை வந்து காக்கும். கருமாரி கருணையினால் கவலை பறக்குது. அவள் கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது. கண் திறந்து பார்ப்பதினால் செல்வம் பெருகுது.